எங்கள் கோட்டையும் கன்மலையும் ஆன ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். எங்கள் கன்மலையும் மீட்பரும் இரட்சகருமாகிய ஆண்டவரே இயேசுவே, வழி நடத்தும் தூய ஆவியானவரே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் உமக்கு பிரியமாய் இருப்பதற்காக இந்த நாளை உமது கரத்தில் தந்து ஜெபிக்கின்றோம். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உமக்கு பிரியமாக புனிதமாக கடைபிடிக்க வேண்டிய உமது அருளை பொழிந்து வழி நடத்திடும் ஆண்டவரே, உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். உம்முடைய நீதி நியமங்களை நான் கற்றுக்கொள்ளும்போது செம்மையான இதயத்தில் உம்மை துதிப்பேன். உம்முடைய கட்டளைகளையெல்லாம் கண்ணோக்கும் போது கடைபிடிக்கும் போதும் நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் உம்மை தேடுகின்றோம், மன்றாடுகின்றோம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கும்படி ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து வாழும்படி எங்களின் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். எங்கள் இதயம் பொருளாசையை சாராதபடி உலகின் வாழ்வை நோக்கி உம்மை விட்டு விலகாமலும் உமது சாட்சிகளை சாரும்படி செய்தருளும். மாயையை பாராதபடி நீர் எங்கள் கண்களை விலக்கி உமது வழிகளில் எங்களை உயிர்ப்பியும். மாசற்ற வழியில் நடந்து பேறு பெற்றவர்களாக வாழச் செய்யும். பகைமை, வெறுப்பு, உள்மன காயங்கள், அழுத்தங்கள், நோய்கள், செயல்களில் ஏற்படும் தடைகளால் மனச்சோர்வுகள் போன்ற தீமைகளை வைத்துக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியாது என்பதை உணர்ந்து பிற மனிதர்களோடும் உறவுகளோடும் சமாதானமாகி இறைவனின் சாயலில் படைக்கப்பட்ட நாமும் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் ஏற்று பொறுத்து கொண்டு சகித்து கொண்டும் இயேசுவின் அன்பு மகனாக மகளாக வாழும் உமது ஆவியின் வரங்கள், கனிகள், சுகங்கள் தந்து வழி நடத்திட வேண்டுமென்று இயேசுவின் பெயரால் கெஞ்சி கேட்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.